ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை காணவிருக்கிறோம். டிசம்பர் மாதம் ஆங்கில வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் கோள்களின் கோச்சார நிலையை வைத்து 12 ராசிகளுக்கும் எப்படி பலன் இருக்குது காணவிருக்கிறோம். இந்த டிசம்பர் மாதம் என்னாலே கார்த்திகை மாதமும் நம்மளுக்கு மார்கழி மாதம் 2 மாதங்கள் கலந்து வரும். கார்த்திகை இறை வழிபாட்டிற்கு உகந்தது. இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஐயப்ப மலைக்கு மாலை போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல திருவண்ணாமலை கார்த்திகை ரொம்ப அருமையான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தீபத்தின் வழியாக தான் அண்ணாமலையார் அங்க தீப ஸ்வரூபமாக இருக்கிறாரு. அதுக்கு முதல் நாள் வரக்கூடிய 12/12/2024 வியாழக்கிழமை அன்று பரணி தீபம். இந்த பரணி தீபம் அன்று நம்ம எப்பவும் கார்த்திகை மாதம் ஆனாலே நம்ம நிலவாசல்ல ஒரு 2 தீபம் ஏற்றுவோம் தொடர்ந்து அந்த கார்த்திகை 30 நாட்களுமே. அதை தொடர்ந்து நம்ம அந்த பரணி தீபம் அன்று மாலை 6 மணிக்கு மேல ஒரு 5 நெய் தீபங்களை நம்ம வீட்டுல பூஜை அறையில் ஏற்றும் பொழுது, சிவபெருமானை நினைத்து வழிபடும் பொழுது நம் குலத்தில் வரக்கூடிய வம்சாவழியில் இதற்கு முன் தோன்றியவர்களும் இப்ப இனிமே வரக்கூடிய அனைவரும் வாழும் காலத்திலும் நம்ம வாழ்ந்த பிறகும் மேலோகத்திலும் யம பாதனை இல்லாமல் இறக்கும் தருவாயில ஒரு நிம்மதியான வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த காலகட்டம் இந்த வழிபாட்டை தவறாம மேற்கொள்ளலாம். அந்த காலகட்டம் நம்ம 5 தீபங்களை ஏன் ஏற்றுறோம், என்ன தாற்பயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பஞ்சபூதங்களும் சரியா இயங்கணும். ஏன்னா நம்ம திருமூலர் சொல்லியிருக்கிறாரு, அண்டத்தில் இருப்பதுதான் பிண்டத்தில் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த பஞ்சபூதங்கள் சிறப்பா இயங்கும் போதுதான் நல்ல மழை வளம், காற்று, வெப்பம் இதெல்லாம் சிறப்பா இயங்கினாதான் நம்முடைய மனித வாழ்க்கையும் நல்லா இருக்கும், இயற்கையும் நல்லா இருக்கும். அதே போல உடல்ல இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களும் சிறப்பாக இருக்கும்போதுதான் மனிதனுடைய வாழ்வாதாரமே சிறப்பாக இருக்கும். அதனால அந்த நாள்ல சிவபெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. மறுநாள் கார்த்திகை தீபம் அன்று அனைவரும் நம்ம திருவண்ணாமலை கிரிவலம் செல்ல முடியுமா? செல்ல முடியாது. அதனால வீட்டிலேயே நம்ம 9 தீபங்களை ஏற்றி ஒரு 21 27 முறை வலம் வந்து அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எளிய முறையில் என்ற வகையில் விரதத்தை மேற்கொள்ளும் பொழுது சிறப்பாக நம்முடைய அனைத்து விதமான கர்மாக்களும் தீந்துரும். இந்த ஒரு வருடத்திற்கு அதுவே நமக்கு பாதுகாப்பு வலயமாக இருக்கும். அதனால இந்த வழிபாடுகள் எல்லாம் தவற மறக்காதீங்க. அன்றைய தினம் அன்னதானம் தாராளமாக செய்யலாம். அதே போல மார்கழி மாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த 30 நாளும் ஒரு கோரிக்கையை வைத்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம ஆலயங்கள்ல சென்று 2 தீபங்களை ஏற்றி வழிபட்டு வரும்பொழுது நமக்கு சிறப்பான பலன்களை வந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அந்த கோரிக்கை வந்து வர வருடத்துக்குள்ளேயே நிறைவேறும். நம்ம கர்ம வினைகள் போகும். இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய ஏதாவது ஒரு நாட்கள்ல வந்து கோயில்ல அபிஷேகம் பூஜைகளுக்கு வந்து நம்ம வந்து கைங்கரியம் பண்ணலாம். அப்படி இயலாதவர்கள் அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுப்பது, இல்ல பிரசாதம் பொங்கலோ புளியோதரையோ சித்ரான்னு சொல்லுவோம் இல்லையா, வெண்பொங்கல், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றை செய்தும் கொடுக்கலாம். ஆனா அன்பர்கள் வந்து இந்த எளிய வழிபாடுகள் எல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம்.